அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ராகுல்னு ஒரு ப்ரோ வந்து சுழிகளை பற்றி கொஞ்சம் தெளிவாக ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பண்ணையில் நிறையா வெரைட்டி மாடு இறங்கியிருக்கு. அதில் எது எதுக்கு என்னென்ன மாதிரி சுழி இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து மண்டையில் இருக்கிற சுழி மக்களே. மண்டையில் வந்து இந்த ரெண்டு கொம்புக்கு இடையில இந்த ஒரு சுழி இருக்கும். இதை வந்து சிலர் விபூதி சுழிம்பாங்க. இந்த மாதிரி இப்படி ஒரு சுழி இருக்கிறது வந்து பிரச்சனை இல்லை. அப்படி அதுக்கு ஸ்ட்ரைட்டாக கீழே இன்னொரு சுழி இருக்கக்கூடாது, ரெண்டு சுழி இருக்கக்கூடாது, மேலே ஒன்று கீழே ஒன்றுன்னு அப்படி ரெண்டு சுழி இருக்கக்கூடாது. அப்படி ரெண்டு சுழி இருந்தால் அதை இடிமேல் இடின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அப்படி இருந்தால் வீட்டுக்கு ஆகாதான். இப்போ பார்க்குறது வந்து இதை சிலர் கொண்ட சுழிம்பாங்க, சிலர் அசைவு சுழிம்பாங்க. நாங்கள் வந்து இதை அசைவு சுழின்னு சொல்லுவோம். இதுலேயுமே இங்கே ஒரு சுழி இருந்தாலுமே சிலர் வாங்க மாட்டாங்க, சிலருக்கு பிடிக்காது. சிலர் வந்து இந்த மாதிரி இங்கே பின்னாடி இருக்கிற சுழி வந்து முன்னாடி ஏறி இருக்கும், அதைத்தான் கொண்ட சுழிம்பாங்க. அந்த கொண்ட சுழி இருந்து முதுகுலையும் ஒரு சுழி இருந்து அப்படி ரெண்டு சுழி இருந்தால் தான் சிலர் வாங்க மாட்டாங்க. ஒரு சுழி இருந்தால் சில பேர் அதை பாலிக்க மாட்டாங்க, பிரச்சனை இல்லை வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கிக்குவாங்க. ஆனால் சிலர் ஒரு சுழி இருந்தாலுமே அந்த இடத்துல இருந்தால் வாங்க மாட்டாங்க. இப்படி கண்ணுக்கு பக்கத்தில் சில மாடுகளுக்கு இந்த இடத்துல சுழி இருக்கும், அதை வந்து இருக்கன் சுழின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவரையும் நான் அப்படி ஒரு சுழியுமே பார்த்ததில்ல, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுவரையும் நம்ம ஃபார்முக்கு அந்த மாதிரி சுழி உள்ள மாடு எதுவும் வந்ததில்லை. அப்படி அந்த இருக்கன் சுழி இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. அது என்ன ரீசன் எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சில மாட்டுகளுக்கு இப்படி இந்த வாலுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல சுழி இருக்கும், அதை வந்து தொடப்பக்கட்டை சுழின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுழி இருந்தாலும் வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த மானைக்கு சுழி இருக்கிறதும் சில பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மானைக்கு சுழி உள்ள மாடுகளையும் வாங்க மாட்டாங்க. இப்படி வாலுக்கு பின்னாடி இந்த சைடோ இல்லை அந்த சைடோ இருக்கிறத வந்து தொடப்பக்கட்டை சுழின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து நார்மலாக இந்த ராஜா சுழின்னு சொல்கிறது முதுகில் கரெக்டாக எங்கே இருக்கணுமோ அது இருக்கிற ஒரு மாடு இருக்குது. வாங்க அதை நான் காட்டுறேன். அப்போ தான் இந்த இடத்துல இருக்க கொண்ட சுழி இல்லை அசைவு சுழின்னு பார்த்தோம். நார்மலாக மாடுகளுக்கு முதுகில் இந்த இடத்துல தான் சுழி இருக்கும். கரெக்டாக இந்த இடத்துல இருக்கிறது தான் ராஜா சுழிம்பாங்க. அதுக்கு சில மாட்டுகளுக்கு இந்த இடத்துல இருக்கும், பின்னாடி இப்படி ஒரு சுழி இருக்கும். இதையும் இடிமேல் இடிம்பாங்க. இந்த மனைக்கு இப்படி முதுகில் நடுமுதுகில் ஒரு சுழியும் அதுக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு சுழியும் இருக்கக்கூடாது. அந்த மனைக்கு ரெண்டு சுழி இருந்தாலும் அதையும் இடிமேல் இடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் சில மாட்டுகளில் இந்த ராஜா சுழி கொண்ட சுழி, இந்த ராஜா சுழி கொண்ட சுழிக்கு நடுவில் ஒரு சுழி, இந்த மனைக்கு வரிசையாக மூணு சுழி உள்ள மாடை பார்த்துருக்கேன். அப்படி அந்த மூணு சுழிக்கு பேர் என்ன, அந்த மூணு சுழி இருந்தால் என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இந்த மானைக்கு கால் கிட்ட இருக்கிறத வந்து விலங்கு சுழிம்பாங்க. அந்த மானைக்கு விலங்கு சுழி உள்ள மாட்டினால என்ன பிரச்சனை வரும்னா, நம்மளுக்கு ஸ்டேஷன் போகிறதுக்கோ இல்லை ஏதாவது கேஸுகள் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் இந்த மானைக்கு இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. அப்புறம் இந்த இடிமேல் இடின்னு சொன்னேன்ல, இந்த மானைக்கு சுழியை மறைக்கிறதுக்கு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? இந்த மானைக்கு கொண்ட சுழிக்கும் அதுக்கு நேராக இந்த முதுகில் இப்படி இருக்கிற சுழியும் ரெண்டு சுழி இருக்கும். இந்த மானைக்கு சுழியை மறைக்கிறதுக்கு சிலர் சூடு வைப்பாங்க. ஏன் சூடு வைக்கிறாங்கன்னா, அந்த இடத்துல பொத்து தழும்பாகி திரும்ப முடியாயிரும், அந்த சுழி வந்து மறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி இந்த மானைக்கு மாடுகளில் கொஞ்சம் இறக்கப்படாமல் சிலர் சூடெல்லாம் வைப்பாங்க. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அது பாட்டுக்கு இருந்தால் இருந்துட்டு போகுது, அதை விட்டுட்டு ஏன் இப்படி சூடு வச்சு மறைக்கிறாங்க செய்கிறாங்கன்னு என்னன்னு தெரில. உங்களுக்கு இந்த மாடு இருந்ததுனால சரி தெளிவாக இதையும் காட்டுவோமேன்னு சொல்லி காட்டினேன். இந்த மானைக்கு தான் மக்களை ரெண்டு சுழி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கொண்ட சுழியும் இந்த ராஜா சுழியும் ரெண்டு சுழி இருந்தால் தான் சிலர் வந்து விரும்ப மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் வாங்கக்கூடாது. நம்ம ஃபார்மில் ஏன் வாங்கியிருக்கோம்னா, நமக்கு இந்த சுழிகள்லாம் பெருசாக நம்பிக்கை கிடையாது. ஸோ அதனால் நம்ம ஃபார்மில் வந்து எல்லா மாடுகளும் வாங்கியிருக்கோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை காட்டுறேன் வாங்க. என்ன ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சரி வாங்க அந்த சைடு போய் காட்டுறேன். மாடுகளில் இதுவும் ஒரு விதமான சுழி மக்களே. இதை வந்து சிலர் ராம சுழிம்பாங்க, சிலர் பூரா சுழிம்பாங்க. நாங்கள் வந்து இது ராம சுழின்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இது இந்த ராமம் போட்ட மானைக்கு இந்த சுழி வந்து நீளமாக ஒரு கோடு போட்ட மானைக்கு இருக்கும். இதுலேயுமே நம்ம மாட்டுக்கு வந்து ரெண்டு சுழி இருக்குது பாருங்களேன் மக்களே. அந்த கொண்ட சுழியும் இருக்குது, அந்த ராஜா சுழியும். ஆனால் அந்த ரெண்டு சுழியுமே ராம சுழியாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு கொஞ்சம் அதிசயமாக தான் இருந்துச்சு. கண்டிப்பான முறையில் இந்த மானைக்கு இப்படி ரெண்டு சுழி இருக்கிறதுனால வாங்கக்கூடாது. சிலர் வாங்கவும் மாட்டாங்க. ஆனால் இந்த ராம் ஒரு சுழி இருந்து அது ராம சுழியாக இருந்தால் வாங்கலாமா என்னலான்னு எனக்கு தெரியல. அதுவும் உங்களுக்கு தெரியும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னது முக்கியமாக பார்ப்பாங்கன்னா, இந்த மாட்டுகளில் வந்து பல் வந்து சில மாட்டுக்கு ஆறு பல் தான் இருக்கும், எட்டுக்கு பல் பதிலாக. அந்த மானைக்கு ஆறு பல் மட்டும் இருந்துச்சுன்னா அதை வந்து ஆறாங்கட்டான்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற மாடை கண்டிப்பான முறையில் வாங்கக்கூடாது. சில மாட்டுக்கு ஏழு பல் மட்டும்தான் இருக்கும், அப்படி இருக்கே வாங்கக்கூடாது. எட்டு பல்லும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்து தெளிவாக வாங்கணும். இந்த சுழிகளை பற்றி தெளிவாக சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபார்மில் மாடுகள் வந்ததுனால நமக்கும் கொஞ்சம் வசதியாக போச்சு. எனக்கு தெரிஞ்சளவு சுழிகளை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது விடுபட்டிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.